அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சம் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். நேற்று நம்ம கிரகஸ்த தர்மம் பேரானந்தத்தை தருவது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம அதோட தொடர்ச்சியை வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இது வந்து மனைவி கணவன் ரட்சிக்கும் கதைன்னு சொல்லி சாமி வந்து ஒரு விஷயத்த வந்து கொடுக்க சொல்கிறார். என்ன அப்படின்னா, கணவன் வந்து உண்மையான நன்மை வந்து மனைவிக்கு வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கணும். அந்த உண்மையான நன்மை என்னன்னா, அவரோட ஆத்மாவை வந்து வணங்கி அவன் வந்து வாழணும். அதே மாதிரி ஒரு மனைவியும் கணவனுக்கு வந்து உண்மையான ஆத்மாவை வந்து வணங்கி வாழணும். ஒரு உடல் உடலாக வந்து ரெண்டு பேரும் பார்க்காம உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை வந்து ஒத்து அசைஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்றார். அப்போதான் அந்த துக்கம்ங்கிறது நீங்கும். இதுதான் வந்து கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்கள்ங்கிறது சொல்கிறாங்க. தம்பதி முறை வந்து ஒழுங்காக இருக்கிறதா சொல்கிறாங்க. புருஷனுங்கிறது அடிமைத்தனமாக வந்து நடத்தக்கூடாது மனைவிங்கிறவங்க, மனைவியையும் தாழ்த்தி நடத்தக்கூடாது கணவனுங்கிறவங்க. ஒரு காளை மாட்டை வந்து கயிறு வந்து கட்டிட்டோம் அப்படின்னா அந்த கயிறு அந்த காளை மாட்டை வந்து அந்த க அடிமையாயிருது. ஆனால் ஒரு மாடுங்கிறது மனிதனுக்கு அடிமையாக இருக்குது. அதே மாதிரி இவனும் வந்து மாட்டுக்கு அடிமையாயிடுறான். அந்த மாட்டை விட்டான்னா மாடு எந்நேரமும் ஓடிடும். அதே மாதிரி திருமணங்கிற ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு அடிமையாகவும் இவங்களுக்கு அடிமையாகவும் நினைக்காம ரெண்டு பேரும் ஒத்த ஒத்த கருத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு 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 நிமித்தமாக வந்து அந்த வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். யூரோப்பா, ஐரோப்பா, அமெரிக்கா, இந்திய தேசங்களில் அவங்கவுங்க வீட்டில் வாழ்கிறது தான் உண்மையான சுகம்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மனப்பூர்வமான அந்த இருதயத்தில் வந்து அந்த ஆத்ம சுகத்தை வந்து எப்போ ஒருத்தன் அனுபவிக்கிறானோ அந்த உண்மையான சுகங்கிறது அவனுக்கு அப்போ தான் வந்து அந்த மனமற்ற இருக்கையில தான் வந்து கிடைக்கிது. குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய வேடிக்கையாக இருக்கிறதா வந்து நினைக்க வேண்டாம். குடும்ப வாழ்க்கையில வந்து கஷ்டம் ஏன் வருது அப்படின்னா அவங்கவுங்களோட பிரகிருதியான பிரதிபலிப்பை வந்து அமைச்சுக்கிறதுல தான் இருக்குது. அதனாலதான் அஞ்ஞானம்ங்கிற பிசாசு வந்து நம்மளை வந்து குடிகொள்ளுது. அஞ்ஞானம் குடிகொள்ளையில நம்மளோட ஒவ்வொரு பொருளும் நம்மளோடதுதான் அப்படிங்கிற கடும் பற்று நமக்குள்ளார ஏற்பட்டுருது அப்படின்னு சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு சொல்றாரு. அப்ப நமக்குள்ளார அந்த அஞ்ஞானம் நீங்கணும்னா அந்த தெய்வத்தன்மையை வந்து நம்ம அடையணும், அதை வந்து நம்ம நெருங்கணும் அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்றாரு. இந்த தேகம்ங்கிறது நித்தியம்னு நம்ம நினைக்காம உள்ளுக்குள்ளார இருக்கிற ஆத்மாதான் கடவுள் அப்படிங்கிறதா நித்தியமான பொருள் அப்படிங்கிறத நினைச்சு நம்ம அது மேல பக்தி செஞ்சு அந்த நம்பிக்கை வந்து நம்ம வைக்கணும்னு சாமி நமக்கு சொல்றாரு. அப்பதான் நம்ம வந்து கடவுளை வந்து அடையிறதுக்கு தகுதியானவங்களாகவும் அந்த கடவுளை வந்து நம்ம காதலிக்கணும். அப்பதான் நமக்கு உள்ளார இருக்கிற அந்த கடவுளை காதலிக்கையில தான் அந்த கடவுளை வந்து நம்ம பார்க்க முடியும். அப்பதான் நமக்குள்ளார நம்ம வந்து கதையை எழும்பி நம்ம நீங்கப்படும் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து அற்புதமா சொல்றாரு.
இந்த இடத்துல சாமி திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கும்போது, இல்லை ஒரு கணவன் மனைவியை பார்க்கும்போது, இவன் என்னோட மனைவி, இவன் என் வேலையெல்லாம் இவன் செய்யணும் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு அழுத்தம் தரக்கூடாது அப்படிங்கிறார். அதே மாதிரி மனைவியும் கணவனும் இவன் என் புருஷன், இவன் வந்து எனக்கு அடிமை அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்கிறார். அவனும் ஒரு ஆத்மா, அவனும் ஒரு ஆத்மா, இரண்டு பேரும் வந்து ஆத்மாவாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து அவங்க வந்து சிறப்பாக வாழணும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஆத்மாவை வந்து ஆத்ம சகோதரர்களாக வந்து இருக்கணும்னு சொல்லி சாமி சொல்றார். இப்படி இருக்கையில வந்து அவங்களுக்குள்ளார வந்து ஒரு பிரிவினைங்கிறது கண்டிப்பாக ஏற்படாது. ஏன்னா இரண்டு பேரும் ஒருத்தவங்க மதிச்சு இருக்கையில அவங்கள அவங்களும் சார்ந்து இருக்காம அவங்களுக்குள்ள இருக்க ஆத்மாவை மதிச்சு இருக்கையில அந்த இறைவன் மேல மட்டும்தான் அன்புங்கிறது காமிப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ளார பிரிவினைங்கிறது கண்டிப்பா வரவே வராது அப்படின்னு சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சொல்லி இந்த இடத்துல நிறைவு செய்கிறார். அப்போ இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். கிரகஸ்த ஆஸ்திரத்து வாழ்க்கையிலிருந்து சுகத்தை அனுபவிப்பது எப்படி அப்படிங்கிற தலைப்புல ஒரு விஷயத்த நம்ம நாளைக்கு வந்து சிந்தனை செய்வோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.